இது விளம்பரம் அல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
சென்னை ஆவடி அடுத்த திருமுல்லைவாயல் பகுதியில் ஸ்ரீ பரஞ்ஜோதி பகவதி ஸ்ரீ சக்தி வரம் என்ற அலை தலைப்பில் பெண்களுக்கான சிறப்பு தியான சொற்பொழிவு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்டு பயன்பெற்றனர். சென்னை புறநகர் பகுதியான ஆவடி அடுத்த திருமுல்லைவாயில் தனியார் திருமண மண்டபத்தில் ஸ்ரீ பரஞ்ஜோதி ஸ்ரீ சக்தி வரம் என்ற தலைப்பில் பெண்களுக்கான சிறப்பு தியானத்தை ஸ்ரீ பரஞ்ஜோதி பகவதி ஆலயத்திலிருந்து வருகை தந்து ஸ்ரீ ஆசிரிதா தாஜாஸ்ரீ அவர்கள் இந்த ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சியை நடத்தினார். இந்த சிறப்பு தியான நிகழ்ச்சியில் சிறப்பு அம்சங்களான பெண்களுக்கு உள் புதைந்திருக்கும் திறமைகள் எவ்வாறு வெளிப்படுத்துதல், தலைமை பண்பு ஏற்று நடத்துதல், ஐஸ்வர்யம் பெறுதல் மற்றும் குடும்ப நலம் மேம்படுத்துதல், அன்பு மற்றும் நீண்ட ஆயுள் பெறுவதற்கும் பெண்கள் சுதந்திரமாக முடிவெடுக்கும் திறன், தங்கள் பணிபுரியும் இடங்களில் சாதனையாளர்களாக திகழ்வது என்பதை குறித்து தியான சொற்பொழிவுகள் நடைபெற்றன. இந்த சொற்பொழிவு நிகழ்வில் சென்னை மற்றும் அதன் சுற்றுப்பகுதிகளைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கும் பொழுது பெண்கள் மற்றும் முதியவர்கள் தங்களது இன்னல்களை மறந்து ஆனந்த கண்ணீர் வடித்து மகிழ்ச்சியில் மூழ்கி இந்த சொற்பொழிவுகளை கேட்டபடி தங்களுடைய பிரார்த்தனைகளை கோரிக்கைகளாக வைத்தனர். திருமுல்லை வாயிலிருந்து செய்தியாளர் ஆவடி ராஜன்.
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது
A K media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
வாழ்க்கையில சகல சௌபாகியங்களை கொடுத்து, சகல ஐஸ்வர்யத்தை கொடுத்து, சகல இந்த நிகழ்ச்சிகளை நம்ம அடியெடுத்து வைக்கும் போதே தெய்வத்தை மனசுல நினைச்சு எனக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லி மனசுல நம்ம ஆசை.